Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC group 2 mains syllabus, ஓகேங்களா? இந்த நியூ அப்டேட்டட் சிலபஸோட WHERE to STUDY தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து ஐஎன்எம் மற்றும் சோஷியல் இஷ்யூஸ் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து மூணாவது சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? யூனிட் 2ல் தமிழ் சொசைட்டி, ஓகேங்களா? Tamil society culture and heritage 30 mark இதுலேருந்து கேட்க போகிறாங்க, ஓகேங்களா? தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும் இதுதான், சரி, ஓகேங்களா? இதுக்கு WHERE to STUDY நம்ம என்னென்ன ஸ்கூல் புக்ஸ் எந்தெந்த ஏரியாவில் கவர் பண்ணணும், இல்லை ரெஃபரன்ஸ் புக் என்னென்ன பார்க்கணுன்றதுக்கு முன்னாடி நம்ம மொத்தமாக எத்தனை 6 டாப்பிக்காக நம்ம பிரிச்சிருக்கோம் கொடுத்துருக்க சிலபஸை, ஓகேங்களா? அதை பாருங்கள் எப்படி பிரிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டி, பண்டைய தமிழ் சமூகம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிரிச்சிருக்கோம், ஓகேங்களா? இதில் என்னென்னா நமக்கு பண்டைய தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்தெந்த இடத்துல எக்ஸவேஷன் சைட்ஸ் நடக்குது, அதுபோல் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? தான் ஆர்காலஜிக்கல் எக்ஸவேஷன் எவிடன்ஸு, அரிக்கமேடு, அடிச்சநல்லூர், கீழடி, இது போல் பிளேசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சில பிளேசஸ்லாம் பொருணை அந்த மாதிரி பிளேசஸ்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஜஸ்ட் இதில் சிலபஸில் கொடுத்துருக்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் நியூஸ் பேப்பரில் ரீசெண்ட் டேஸில் வர நியூஸ் பேப்பர்ஸில் ஏதாச்சும் பற்றி இப்போ கொடுமானல் அது மாதிரி ஏதாச்சும் வந்து வருதுன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டில் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அது ரிலேட்டடாக அதுலேருந்தும் நமக்கு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்கிறத பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அரிக்கமேடு, அடிச்சநல்லூர், கீழடி இதெல்லாம் பார்த்துட்டு பொருநை அந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதை பார்த்துக்கலாம். அந்த லிஸ்ட் எல்லாமே நம்ம கிளாஸஸில் கொடுப்போம், ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டாபிக், ஓகேங்களா? அது கீழே ஸ்கூல் புக்ஸ் என்னென்ன எங்கெங்கே எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்ற டீட்டெயில் இருக்கும், அது ரெண்டாவது பார்ப்போம். அடுத்து வந்து ஃபர்ஸ்ட்டு ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டி முடிச்சப்போ சங்கம் லிட்ரேச்சரை பற்றி, ஓகேங்களா? சங்க இலக்கியத்தை பற்றி எங்கெங்கெல்லாம் நடந்தது, முச்சங்கம் எங்கே நடந்துச்சு, அது என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? என்னென்னலாம் அதில் பப்ளிஷ் பண்ணாங்க, என்ன லிட்ரேச்சர், அதை பற்றின டீட்டெயில்ஸ்னால் அதில் ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதுன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும் செகண்டு. அடுத்து வந்து தேர்ட் டாபிக் வந்து திருக்குறள், ஓகேங்களா? திருக்குறளை பொறுத்தவரையிலும் சில டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம 6th to 12th இருக்க புக்ஸ் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஸ்கூல் புக்ஸ், தமிழ் புக்ஸு. அது இல்லாமல் வந்து 11th 12th advance Tamil புக்ஸில் பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொன்று வந்து 11th 12th polity book, 11th 12th economics book, ஓகேங்களா? அது நான் உங்களுக்கு இதை அப்டேட் பண்ணி கொடுக்குறப்ப கொடுக்குறேன். அதில் எக்கனாமிக் புக்ஸில் சில திருக்குறள்ஸாக கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்கனாமினா எப்படி வந்து ஒரு சிறந்த எக்கனாமினா எப்படி இருக்கணும், இல்லை பாலிட்டி ரிலேட்டடாக ஒரு சிறந்த அரசர் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. 5 குவாலிட்டிஸ் ஆஃப் கிங்ஸ் அந்த மாதிரி சில திருக்குறள்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? அப்போ இந்த 6 to 12 Tamil புக்கில் இருக்க திருக்குறள் அது ரிலேட்டடான டேட்டாஸ் பார்த்தணும், ஓகேங்களா?
அப்புறம் 11th 12th advance Tamil, அப்புறம் பாலிட்டி அண்ட் எக்கனாமிக் புக்ஸில் சில இது. ஓகே, இதெல்லாம் பார்த்துடணும். அதில் என்னென்னலாம் இந்த ஹெட்டிங் கீழே வருதோ அது எல்லாத்தையும் இது பண்ணிடணும். ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே நம்ம கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுக்குறோம். இப்போதைக்கு நீங்கள் படிக்கிறவங்க இதெல்லாம் ஒரு பேஸாக வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? அடுத்து socio political movement of 19th and 20th century. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏரியா. அது வந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் என்னென்னா நமக்கு சோஷியல் ரிலீஜியஸ் மூவ்மெண்ட்டு, பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வள்ளலாரோட தமிழ்நாட்டில் இருக்க என்ன நல்லா இது பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், அப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டியோட ஆரிஜினை எப்படி டெவலப் பண்ணாங்க, ரேஷனலிஸ்ட் மூவ்மெண்ட் என்ன நடந்தது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டை பற்றி, தனித்தமிழ் தமிழ் இயக்கம் பற்றி, இதை பற்றி ஒன்று ஒன்றா தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. கடைசியில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா அண்ட் அதர் ஸ்காலர்ஸ் அதை பற்றின இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபிஃப்த் டாபிக்ஸ் வந்து arts cultural convention of Tamil Nadu. ஓகேங்களா? அந்த காலத்தில் இருந்தால் என்னென்ன தான் ஆர்ட்ஸ் இருந்துச்சு, என்ன கல்ச்சுரல்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு 11th ethics புக்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, folk dance, folk music, folk drama, நாட்டுப்புற கலைகள், ஆடல் பாடல், இந்த மாதிரி இந்த அது ரிலேட்டடான இதெல்லாம் வருது. அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சிம்பிள்ஸ்லாம். ஓகேங்களா? நம்ம ஸ்டேட் சிம்பிள் என்னது, ஓகேங்களா, ஸ்டேட் ஃப்ளவர் என்னது, ஸ்டேட் அனிமல் என்னது, ஸ்டேட் பேர்டு என்னது, இது போல் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் அது ரிலேட்டடானலாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லாஸ்ட் குரூப் 1ல கூட அந்த மாதிரி இந்தியாவோட சிம்பிள்ஸை பற்றி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே, நேஷனல் சிம்பிள்ஸை பற்றி. இதில் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்கான்றது தமிழ்நாடு ஸ்டேட் சிம்பிள்ஸ்லாம் பற்றி கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இந்த 6 டாப்பிக்காக பிரிச்சிருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம குரூப் 1ல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the topic அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அதுலேருந்து குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகே, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக முடிச்சிடலாம். அண்ட் வந்து இதுக்கு ஸ்கூல் புக்ஸில் எது எது எந்தெந்த பார்ட் எந்தெந்த ஏரியாவில் கவர் ஆகுதுன்றது ரொம்ப ஒரு ஒரு டாபிக் கீழேயும் நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ரெஃபரன்ஸ் புக் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், school books 6 to 12th syllabus மட்டும், சிலபஸில் இருக்க போர்ஷன்ஸ் மட்டும் பார்த்தா போதும். அதுக்கப்புறமேட்டா இன்னொன்று ஜென்ரலாக சொல்லணும்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த பார்ட்டை பொறுத்தவரையிலையும் நமக்கு ஜென்ரல் தமிழில் தான் வந்து அதிகமான மெட்டீரியல்ஸ் இருக்குது, மெட்டீரியல் சோர்சஸ் இருக்குது. யூஸ்வலி வந்து மற்ற எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து இங்கிலீஷில் நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கும், தமிழில் அவ்வளோவா இருக்காது. இந்த ஒரு இதுக்கு மட்டும் நமக்கு தமிழ் அதிகமான சோர்சஸ் இருக்குது, இங்கிலீஷ் அதிகமான சோர்சஸ் இருக்காது. அதனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் நம்ம அதிகமாக டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்டு லாங்குவேஜை பொறுத்தவரையிலும் எப்படின்னு ஒன்றும் சொல்லலை. நமக்கு குரூப் 1ல வந்து இந்த பார்ட் தமிழ் சொசைட்டி பார்ட் வந்து நம்ம இங்கிலீஷ்லேயும் எழுதிக்கலாம், இல்லை தமிழ்லேயும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. குரூப் 2ல இப்போ தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும்ன்றது நமக்கு இன்னும் தெரியல. ஓகேங்களா? நமக்கு பின்னாடி அப்டேட்ஸ் வரும், இல்லை நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இது தமிழில் இன்னும் இங்கிலீஷில் எழுதுனா இங்கிலீஷில் தான் எழுதுமா, இல்லை தமிழில் எழுதுனா தமிழில் தான் எழுதுமா, இல்லை இந்த மற்ற பேப்பர்லாம் வந்து மற்ற பார்ட்லாம் வந்து நமக்கு இங்கிலீஷில் எழுதிட்டு இந்த ஒரு பார்ட் மட்டும் தமிழில் எழுத வருவாங்களான்றது என்னன்னு தெரியல. குரூப் 1ல அப்படி தான் இருக்குது. இந்த ஒரு பார்ட்டை மட்டும் நம்ம ஜென்ரல் இங்கிலீஷில் மற்ற சப்ஜெக்ட்லாம் எழுதுனாலும் இந்த ஒரு பார்ட் வந்து தமிழில் எழுதிக்கலாம். இதில் எப்படி இருக்குன்றது தெரியல. நமக்கு அப்டேட் வந்தோம்னா உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் பெஸ்ட் சோர்ஸ்ன்னு பார்த்தா ஸ்கூல் புக்ஸு, அந்த அது எங்கெங்கே படிக்கணும்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. அதை தவிர்த்து செகண்ட் வந்து மோஸ்ட்லி எல்லாம் ஃபாலோ பண்ணுறது நல்லா இருக்குது, சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கிறது வந்து தட்சிணாமூர்த்தி புக் தான். ஓகேங்களா? தமிழர் நாகரிகமும் பண்பாடும், இங்கே அந்த தமிழ் அந்த புக்ஸோட இமேஜ் நான் கீழே ஆட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் அது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழர் நாகரிகமும் பண்பாடும், முனைவர் ஆ தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? இந்த புக்கை நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வெங்கடேசன் புக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குது. தர்மராஜ் புக் தமிழ். ஓகேங்களா? தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும். ஓகேங்களா? இது வந்து டாக்டர் கே கே பிள்ளை எழுது, இது தமிழ் லாங்குவேஜ் தான் இருக்கும். தமிழக வரலாறும் பண்பாடும் ராசமாணிக்கனார் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும். இங்கிலீஷ் மீடியமில் பொறுத்தவரை சித்ரா மகாதேவன் வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் தமிழ்நாடுன்னு வந்து ஒரு புக் போட்டிருக்காங்க. அது இமேஜ் நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இங்கிலீஷில் நான் உங்களுக்கு பெஸ்ட் சோர்ஸ் வந்து நான் இன்னும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த ரெஃபரன்ஸ்க்கு இதை படிச்சுக்கோங்க. அதில் பெஸ்ட்டு நீங்கள் தமிழ்லேயே படிச்சு கூட நம்ம இதை பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு இங்கிலீஷ்க்கான எந்த புக் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு 1 or 2 டேஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நானும் ஒரு மோர் தென் ஒரு 20 புக்ஸ் வச்சு ரெஃபர் பண்ணியாச்சு. அதில் எல்லாமே வந்து தமிழில் தான் பெஸ்ட்டாக இருக்குது, இங்கிலீஷில் ஒன்றும் அவ்வளோவா நல்லா இல்லை. ஓகேங்களா? நான் பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது தமிழர் நாகரிகம் பண்பாடும். இது இங்கிலீஷில் வந்து history and culture of Tamil Nadu, Chitra Mahadevan போட்டது. இது தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், டாக்டர் கே கே பிள்ளை. இந்த புக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. அமேசான் அதில் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? International Institute of Tamil Studies. And வந்து 11th 12th ethics book. இதுதான் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் the parts வந்து 11th 12th ethics புக்ஸ்லேயே கவர் ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா 11th 12th ethics புக்ஸை கவர் பண்ணிவிட்டு அதில் கவர் ஆகிற சிலபஸ் எல்லாமே சிலபஸில் கவர் ஆகிற மோஸ்ட் ஆஃப் the part வந்து அதில் கவர் அந்த புக்ஸில் 11th and 12th ethics புக்லேயே கவர் ஆகுது. ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ரெஃபரன்ஸ் புக் ஒன்று இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, அதை பாருங்கள். நீங்கள் சப்போஸ் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் நமக்கு வேறு வழி கிடையாது. இந்த அறிவியலும் இந்திய பண்பாடுன்ற புக் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்டேட் போர்டு ஸ்கூல் புக்ஸில் தான் விட்டுருக்காங்க. இது தமிழில் மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷில் கிடையாது. ஓகேங்களா? அதில் நீங்கள் கண்டிப்பாக இதில் படிச்சு தான் ஆகணும். இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் ஒன்று எடுத்து வச்சுட்டு அதை பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the syllabus வந்து நமக்கு எத்திக்ஸ் புக்ஸில் கவர் ஆகிடும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சிலது வந்து திருக்குறள் அந்த மாதிரி இதை மட்டும் பார்க்கணும். அண்ட் 10th புக்ஸில் கொஞ்சம் நிறைய கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு ஓகே, எத்திக்ஸ் புக்கும் அண்ட் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் அதை மட்டும் படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த ரெஃபரன்ஸ் மெட்டீரியலோட சாஃப்ட் காப்பி நான் முடிஞ்சால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு அதில் எது உங்களுக்கு செட் ஆகுன்றதை பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதில் ஏதாவது ஒரு புக்கு மட்டும் ஃபாலோ பண்ணி அதை மட்டும் திரும்ப திரும்ப படிங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து இதோட பிடிஎஃப் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா நான் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டெலிகிராம் குரூப்பில் இங்கே கீழே ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். Tamil society culture where to study. இது இதோட வாட்ஸ்அப் இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். யூடியூப் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த டெலிகிராம் குரூப் நான் ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோவோட இதோட பிடிஎஃப் ஓகேங்களா, அந்த தமிழ் சொசைட்டியோட பிடிஎஃப் வந்து அதோட டிரைவ் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் வீடியோஸ்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
குரூப்ஸில் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இதுலேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர எல்லா உங்களுக்கு அப்டேட்ஸும் அதில் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான், இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, முக்கியமான ஏரியா. இதுலேருந்து நமக்கு 30 மார்க் வரப்போகுது. இதுதான் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். அண்ட் வந்து இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவ்வளோவா இதுக்கான மெட்டீரியல் சோர்சஸ் அவைலபிளாக இல்லை. ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறதா வெங்கடேசன் புக்கு, அப்படி இல்லைன்னா Chitra Mahadevan history and culture of Tamil Nadu English medium students பார்க்கலாம். ஜென்ரலாக எல்லாருக்குமே பொதுவான பெஸ்ட் புக்கு. இப்போ எப்படி பாலிட்டிக்கு எப்படி நம்ம லக்ஷ்மிகாந்த் சொல்கிறோமோ, சோஷியல் இஷ்யூஸ்க்கு எப்படி ராமகவிதா வந்து ஒரு ஸ்டாண்டர்டான புக் சொல்கிறோமோ, அது மாதிரி இதுக்கு வந்து நமக்கு தட்சிணாமூர்த்தி தமிழர் நாகரிகமும் பண்பாடும் இந்த புக் வந்து பெஸ்ட்டான புக். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இது நமக்கு தமிழில் படிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லைன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் அதை படிச்சுக்கலாம். தமிழ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸும் இதை அப்படியே படிச்சுக்கலாம். நமக்கு சிலபஸை மோஸ்ட்லி அப்படியே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸை முடிச்சுட்டு இந்த ரெஃபரன்ஸ் புக்கை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பாருங்கள், நான் ஒரு நல்ல அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தடுத்து அடுத்த சப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் பார்ப்போம். பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, thank you friends. வேறு ஒரு நல்ல அப்டேட் பார்ப்போம். Keep preparing, all.